Okay ma'am.
இது யார் போன் அடிச்சுக்கிட்டு இருக்கா?
என்ன போன் எடுத்தாளா?
இல்ல பத்திடுங்க, எடுக்க மாட்டேங்க.
சரி, அப்பனா போனை வை. ஏதாவது அங்க வேலையா இருப்பாளா இருக்கும்.
என்ன வேலையா இருந்தா என்ன, ஒரு போன் எடுத்து பேச கூட முடியாம வேலையா இருக்கு. இந்த டவுனுக்கு தான் வந்தேன்னு சொன்னா. சரி, அதனால எங்க இருக்கான்னு கேட்டு நம்மளும் பார்த்துட்டு போயிடலாம், நம்மளும் இங்க வந்திருக்கிறதுனால நினைச்சா எடுக்க மாட்டாங்க பாருங்க.
டவுனுக்கு என்னத்துக்கு வந்தேன்னு சொன்னா?
அவ நாத்தனார் காரிக்கு பிள்ளை சடங்காயிருக்கான், அதுக்கு நகை துணி எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா.
ஓ அப்படியா? நம்மளுக்குலாம் ஒரு அழைப்பு போடல.
இனிதான் போடுவாங்களா இருக்காங்க, அடுத்த வாரம் தானே திரட்டியா.
அப்படியா? அப்ப தண்ணி ஊத்தது பெருசா எடுக்கலையோ, சின்னதா வச்சு முடிச்சுட்டாவளோ?
ஆமா ஆமா, திரட்டிய பெரிய ஃபங்க்ஷனா நடத்தலாம்னு சொல்லிட்டு சொல்லிருப்பா போல மருமவன், அதனால அப்படி செய்யாம.
ஆ சரி சரி.
ஆனா இப்பமெல்லாம் சுமதி முன்னாடி மாதிரி இல்ல பத்துடுங்க. அவிய கூட சேர்ந்துக்கிட்டு நம்மள மதிக்கவே மாட்டாங்க, நம்ம போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டாங்க. ஃபுல்லா அந்த குடும்பம் அந்த குடும்பம் தான் இருக்கா. என்னைக்கு எட்டி சவுட்டியாவளோ தெரியல.
அவிய ஏன் இவ்வளவு எட்டி சோட்ட போறாவ? ஏன்னா அவிய காலையே பண்ணிக்கா. இவிய வீட்டுல பணம் காசு இருக்கு, இவளுக்கு என்ன குறைவு?
எங்க எல்லாம் இருக்குது. இவர்தான் ஒண்ணும் கண்ணு மண்ணு புரியாம பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்காம அங்கங்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு தங்கச்சிமார்களுக்கு. ரெண்டு தங்கச்சி எப்படியாவது வசதி ஒண்ணுன்னு பாத்துட்டு இருக்காரு. அவ்வளவு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு இவில கண்டுக்கிடுவாளா? அப்ப ஏதாவது பணம் காசுக்கு தட்டுப்பாடு வந்தா என்ன செய்வாவ? அவிய வீலுக்கு அவிய தான் சேர்த்து வச்சுக்கிடணும். சும்மா மத்த வீலுக்கு கொடுக்கேன் கொடுக்கேன் ஓரளவு தான் கொடுக்க முடியும். அவ்வளத்தையும் கொடுக்கணும்னா என்ன இது?
அப்படியா? அவ்வளத்தையுமே அங்க கொடுத்துட்டு உனக்கு இந்த கதையில யார் சொன்னது? நீ சொன்னது நெசமா?
ஏன் ஆமாங்க, அதான் அவ சுமதிட்ட பேசும்போது பைய போட்டு வாங்கிரும்ல. அது அங்க செய்யும் இங்க செய்யும். இட்லி கடை புதுசா திறந்து கொடுத்துருக்காவலாம், கடை கட்டி கொடுத்துருக்காரு. மாதிரி இந்த பிள்ளைக்கு ஏதோ தையல் கடை திறந்து கொடுக்க போறேன்னு சொன்னாவலாம். என்னென்ன இது பண்ணிட்டு கிடக்காவ தெரியுமா?
ஆ, இவளுக்கு என்ன? அவளுக்கு மாப்பிள்ளைக்காரனால இருக்கதானே செய்யணுமே, அவனை பாத்துக்கிட மாட்டானுங்களோ?
அதான் பாருங்களேன், தங்கச்சிமார் கஷ்டப்படியாவ கஷ்டப்படியாவன்னு பாத்துட்டு கிடையாது. ஏனி ஏதாவது ஒரு இதுல நஷ்டம் வந்து இவ பிசினஸ்ல ஏதாவது ஒண்ணுனா பிறகு இவ யார் பாத்துக்கிடுவா? அப்படி பணம் காசு இருக்கிறது வரதான் எல்லாரும் அண்ணி மைனின்னு வருவாவ. அதுக்கப்புறம் யார் கண்டுக்கிடுவா?
ஐயோ, இது தெரியாம இந்த பிள்ளை வேற இப்படி கடந்து செஞ்சுட்டு கிடக்காக்கும். முந்தியெல்லாம் நல்லா தானே இருந்துச்சு.
ஆமா, என்னனே ஒண்ணு கூடி இருக்காவ, இப்பதானே கூடுவாவ. அவ மாமியார் காரியெல்லாம் கையில எடுக்க ஆகாது.
ஆமா, அவிய கதை தான் நம்மளுக்கு எல்லாம் தெரியுமே. ரெண்டு பிள்ளைகளும் சின்ன பிள்ளைகளா இருந்துச்சு. ஒரு நாளாவது வந்து எட்டி பார்த்திருக்குமா?
பாம்போல கடந்து ஒத்தையில அந்த ரெண்டு பிள்ளைகளையும் வளர்த்துட்டு இருந்தா. அப்பமெல்லாம் பக்கத்துலதான் இருந்தாவ அடுத்த தெருவுல. ஆனாலும் வந்து பார்த்தாவளா?
இப்ப பணம் காசு கூடி போனவன்னா வருவாவ.
என்னங்க செய்ய, உலகமே இப்படிதான் இருக்கு. நான் போன் அடிக்குது.
யாரு மொபைல பண்ணியா?
ஆமா ஆமா.
எடுத்து எங்க இருக்கான்னு கேளு.
ஹலோ சுமதி.
ஏமா சொல்லு, போன் அடிச்சுட்டே இருந்தா நாங்க நகை கடையில நிக்கேன். பிறகு வீட்ல வந்து பேச என்ன?
எடி எந்த கடையில இருக்காட்டி? அதை கேட்கறதுக்கு தான் அடிச்சேன்.
அதை கேட்டு நீ என்னம்மா செய்ய போற? நாங்க GRT ஜுவல்லர்ஸ்ல இருக்கேன்.
எடி நான் அப்பா ஒரு வேலை விஷயமா இங்க தான் வந்திருக்கேன் நாளுக்கு. இங்க தான் இருக்கோம். அதான் அப்படி உன்னை பார்த்தா பார்த்துட்டு போயிடலாமேன்னு சொல்லி கேட்டேன். சிஆர்டில இருக்கியா? சரி நாங்க அப்ப அங்க வரோம்னு.
இங்க என்னத்துக்குமா உங்களுக்கு? பேசாம வீட்டுக்கு போங்க. வந்த காரியத்தை முடிஞ்சிட்டுனா வேற ஒரு நாள் பாத்துக்கிடலாம். இனி இந்த திரட்டி வைக்கும் போது வருவீல்ல, அப்பவும் பாத்துக்கிடலாமா?
ஆனா நீ எல்லாம் என்ன பிள்ளையே தெரியல. ஒரு அம்மையும் அப்பையும் வந்திருக்காங்க, சரி என்னைக்காவது ஒரு நாள் தானே பார்க்க முடியும், பாப்போம்னு இல்ல. வீட்டுக்கு போங்கன்னு சொல்லியா பத்தியா நீ? ஒவ்வொரு பிள்ளையில அம்மா அப்பாயை பார்க்கறதுக்கு ஏங்கி போய் கிடக்கும் கல்யாணம் முடிஞ்ச பிறகு.
என்ன அவ்வளவு தொலைவிலேயே இருக்கிறியே? இப்ப தானே போன வாரம் பார்த்தோம். இங்க நாங்களே நகை எடுக்க வந்திருக்கோம். இங்க இருந்துட்டு என்னத்தை பழக்கம் விட்டுட்டு இருக்க முடியும்? அடுத்து ஜவுளி எடுக்க போன வேலை நிறைய கிடக்குது. ஓகே, இது இங்க வராம இருக்கதான் நல்லது. இங்க வந்தாவனா அந்த பிள்ளைய போட்டு ஏதாவது சொல்லிட்டு கிடப்பாவ. என் நாத்தனார் கரியர்கள் ரெண்டு பேரையும் இவளுக்கு பிடிக்காத. முதல்ல எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. சரி என்ன செய்ய, குடும்பம்னா அப்படி இப்படி இருக்கும்னு இப்ப அனுசரிச்சு போறேன். ஆனா எங்க அம்மைக்கு அப்படியே இருக்கும். மொபைலுக்கு இப்படி பண்ணாவ அப்படி பண்ணாவன்னு அவளுக்கு அந்த கோவம் இன்னமும் இருந்துட்டு தான் இருக்குது.
மைனி.
ஆ செல்வி இங்க வந்துட்டியோ?
ஆமா மைனி, அந்த அன்னைக்கு கேட்டுட்டே நிக்காம தருங்க. அந்த கம்மல் எடுக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. அதான் வருவா வருவான்னு சொல்லிட்டு இருந்தேன். நேராயிட்டா உடனே நானே வந்தேன். அந்த கம்மல் எப்படி எடுக்கணுமா?
இரு நான் வந்து சொல்லே வா.
ஆ வாங்க, போன் பேசி முடிச்சிட்டீங்களா?
ஆ பேசிட்டேன் பேசிட்டேன்.
வாங்க மைனி.
வராண்டான்னு சொன்னாலா?
ஆமாங்க, அப்படிதாங்க சொல்லியா.
அவ சொல்லுவா, நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம். GRT jewellers தானே?
ஆமா ஆமா.
கார் எடுக்க, ஒழுங்கா உட்காரு.
ஆட்டு ஆட்டு. எப்போ?
ஆ வந்துட்டீங்களா மேம்?
ஆ ஆமாப்பா.
இந்த இயரிங்ஸ் எதுவும் வாங்குறீங்களா?
வாங்கணும் தான் நினைச்சிருக்கேன். ஒரு நிமிஷம் இரு. எங்க எங்க?
ஆ என்ன சுமதி?
கொஞ்சம் இங்க வந்துட்டு போங்க.
இரு, இந்த பணத்தை என்னைய விட்டு கொடுத்துட்டு வரேன்னு.
ஆ சரிங்க சரி.
ஆ 1,70,000 இருக்கு இதுல.
இருப்பா, அவி வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்க கம்மல் பார்க்கணும்.
ஆ okay ma'am. இந்த நகை கடைக்கு தான் வந்தாப்ல தெரியுமாட்டி?
ஆமாங்க, சிஆர்டி தான் சொன்னா. அது இங்க கொடி இது ஒண்ணு தானே இருக்கு.
ஆமா, பிள்ளைக்கு ஒரு போன் அடி, எங்க நிக்கான்னு கேட்டு பார்ப்போம்.
போய் பாப்போங்க, போன் அடிக்காண்டவன் எடுக்க மாட்டான்.
இது என்ன மாமனார் மாமியார் இங்க நிக்காவ? மாமா. ஆ மர்மோனே, நல்லா இருக்கிறீங்களா? ஆ நல்லா இருக்கேன் மாமா. என்ன நகை கடைக்கு வந்த மாதிரி இருக்கு, நகை எடுக்கிறதுக்கா?
இல்ல மருமோனே, என் மவட்ட போன் அடிச்சு பேசினா நான் வந்து கடையில நிக்கேன்னு சொன்னா. நாங்க இந்த பக்கமா வந்தோம், அந்த லெவல பாத்துட்டு போலான்னு வந்து வந்துடுங்க.
அப்படியா? வாங்க, நகை தான் எடுத்துட்டு இருக்கா, வாங்க கூட்டிட்டு வரேன்.
ஆட்டு ஆட்டு கூட்டிட்டு போங்க.
ஆ வாங்க வாங்க.
செல்வி இதே எடுத்துடட்டா?
ஆ சரி மைனி, எடுங்க.
இல்ல இந்த ரெண்டுல எது பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
எனக்கு பிடிச்சதே நீங்க எடுக்க போறீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுங்க. உங்களுக்கு போட்டா எது நல்லா இருக்கும்னு தோணுமோ அதை எடுங்க. ஏன்ட்ட போட்டு கேட்டு கிடக்குறிய?
நீ சொல்லு, நீ சொல்லதான் எடுப்பேன்.
எனக்கு இந்த மொதல் இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு பார்த்துடுங்க.
அப்படியா?
சுமதி.
எடி
ஆ என்னம்மா, உன்னை என்ன நகை கடைக்கு வராண்டான்னு சொன்னோம்ல, எதுக்கு வந்தா?
எடி ஏன் இப்படி கேக்கா?
ஒன்றும் இல்லை, வந்துட்டால நில்லு.
சுமதியா?
ஆ, ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை.
சரி, வேற ஏதாவது நகை பாக்குறீங்களா? இல்லைன்னா முடிஞ்சா?
இல்லைங்க, ஒரு கம்மல் பார்க்கணும்.
யாருக்கு?
செல்விக்கு தான்.
ஐயோ, எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
நீ சும்மா இரு, நான் வாங்கி தரதை வாங்கு.
மைனியா, இப்ப தானே பிள்ளைக்கு இவ்வளவு நகை எடுத்திருக்கான். மாறி எனக்கும் போட்டு ஏன் எடுத்து வந்துட்டு இருக்கிறியே?
சரி, அவதான் எடுத்துக்கிட சொல்லல, எடு. ஒரு பவுன் தானே?
இனி ஒரு பவுன் நே, ஒரு பவுன் சும்மாயே வருது.
சும்மா இரு செல்வி, அவ சொல்லல, எடுத்துக்க.
ஆ சரிண்ணே.
எப்போ அந்த ஃபர்ஸ்ட் கம்மல் செலக்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ okay ma'am.
சரி வா செல்வி, முன்னாடி போவோம்.
ஆ சரி மைனி. நகை எடுத்து கொடுக்க ஆளு. இவளுக்கெல்லாம் என்னத்துக்கு தான் இப்படி போட்டு செய்யால தெரிய மாட்டேங்குது. புத்தி கெட்டவா? ஒரு புத்தி இருந்தா இப்படி எல்லாம் செய்வாளா? அவ பிள்ளைக்கு சேர்த்து வைக்கிறத விட்டுட்டு இவ கேட்டான்னு எடுத்து கொடுக்கலாம். என்னது கவரிங் நகையா 10 ரூபாய் 20 ரூபான்னு எடுத்து கொடுக்கறதுக்கு எத்தனை லட்சம்? எல்லாம் சும்மா வருவே நினைப்பு. அந்த பிள்ளைக்கு எடுத்து கொடுத்ததோட விட்டது கிடையாது. இவளுக்கெல்லாம் மட்டும் இப்ப என்னத்துக்கு எடுத்து கொடுக்கணும்?
ஏய், ஏன் தனியா போட்டு பேசிட்டு கிடக்கா?
ஆமா, தலை எழுத்து. நான் இப்படி புலம்பி கிடக்கேன். நான் பெத்து வச்சது இப்படி இருக்கும்னு நான் கனவுல கூட நினைக்கலையே. பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கு.
ஏ சும்மா இரு, மரும வேற எங்க இருக்கவ? இங்க போட்டு ஏசிட்டு கிடக்காத, அவளை தனியா கூப்பிட்டு வேணா ஏசு பிறவு.
மருமகனுக்கு ஒரு சுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்படியா போட்டு செய்வாங்க தங்கச்சி மாறினாலும் ஓரளவுக்கு தான் எல்லாம்.
ஏவி வருமானம் வரவு செய்யாவ, நீ ஏன் போட்டு கோவப்பட்டு கிடக்கா? நம்ம மொவலே அமைதியா இருக்கும்போது உனக்கு என்ன? அவ ஏதாவது நம்மகிட்ட சொன்னா கூட நம்ம கேட்கலாம். அவளே செய்யா, மாறியா நம்ம போட்டு கேட்டு கிடக்குக்கு.
நீ ரொம்ப நல்ல ஒரு மாதிரி பேசாதையும், வாய் மூடிட்டு ஈரம். உனக்கு என்னத்த தெரியும்? இருந்த சொத்தை அவளத்தையும் தம்பிமாருக்கு அண்ணன்மாருக்குன்னு எழுதி வச்சவர் தானே நீரும். உன் மவள் அப்படித்தானே இருப்பா?
இங்கேரு, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. நகை கடன் கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு போடுவாமா. இப்ப எதுக்கு தேவையில்லாம அதை போட்டு இழுத்துட்டு கிடக்கா?
ஆமா, அந்த சொத்து வேணா நீர் வச்சிருந்தீர்னா நாம எப்பவுமே எவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்க முடியும்? எவ்வளவு கஷ்டப்பட்டான். இப்பதான் ஏதோ தேடி முன்னேறி வந்துட்டு இருக்கான். அவனால பரம்பரை பணக்காரன் மாதிரி ஆண்டிட்டு இருக்கானுவ. நம்மளெல்லாம் பார்த்தா எகத்தாளமா நினைச்சிட்டு இருந்தானுவ. அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இல்லையோ? இப்ப என்னத்தையோ அப்படியே கொஞ்சம் வந்துட்டு இருக்கிறதுனால நல்லா இருக்கும். அவனெல்லாம் நினைச்சு பாருங்க.
அது எதுக்கு நான் இப்ப நினைக்கணும்? வாய் முடிக்கிட்டு இரு.
இப்ப உங்களை நான் ஒண்ணும் சொல்லல. அதே மாதிரி தான் உங்க மவளும் கூறுகிட்டு போய் இருக்கான்னு சொல்லி எல்லாத்தையும் மத்தவங்களுக்கு செஞ்சுட்டு கடைசியில வாயை பிளந்துகிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ஏம்மா?
இங்க வா தாயி, உன்னையே தான் தேடிட்டு இருக்கேன்.
ஏன்?
எடி, அந்த பிள்ளை சடங்கா இருக்குது, அதுக்கு எடுத்து கொடுக்குறது ஒரு முறை. இவளுக்கெல்லாம் என்னத்துக்கிட்டே போட்டு எடுத்து கொடுத்து கிடக்கா கம்மல்லாம்? கவரிங் கம்மலா 10 ரூபா 20 ரூபா தூக்கி கையில கொடுத்துட்டு இருக்கா, வாங்கிக்கனே.
ஏம்மா, அது எனக்கும் அவளுக்கும் உள்ளது. நீங்க என்னத்துக்கு இடையில போட்டு தலையிட்டு கிடக்குறியே? பேசாம வாயை மூடிக்கிட்டு என்னைய வந்து பார்க்க வந்ததே பார்த்துக்கிட்டு அவைய போட்டு போயிட்டே இருக்கணும். அது இதுன்னு போட்டு பேசாதுங்க குடும்பத்துல.
சுமதியோ புரியாம பண்ணிட்டு கிடக்கா. இப்போ ஒண்ணும் தெரியாது, பிறகு காலம் வரும்போது தெரியும். நம்ம ஒண்ணு இல்லாம இருக்கும் போதெல்லாம் அவங்க ஒண்ணும் செய்ய மாட்டாவட்டி. இருக்க நேரமே சேர்த்து வைங்க. காத்துல போதே தூத்தி கொண்டு என்னத்துக்கு சொல்லி இருக்குது?
எங்களுக்கு அதெல்லாம் தூத்த தெரியும், நீங்க உங்க பாட்டுக்கு இருங்க. இதுக்கு தான் உங்களை இங்க வர வேண்டாம்னு நானே சொன்னேன். வந்த ஆன பொண்ணு ஏதாவது சொல்லிட்டு கிடப்பிய, அவ காதுக்கு கேட்க மாதிரி எதுவும் சொல்லிடாதுங்க செல்விட்ட. மாதிரி அவ ரொம்ப வருத்தப்படுவா. அவளே சும்மா நம்மகிட்ட இருந்து ஒண்ணு வாங்குறதுக்கே வருத்தப்பட்டுட்டு இருப்பா. இதுல நீங்க வேற சொல்லிட்டீங்கன்னா அவ்வளவுதான்.
ஆமா, இதெல்லாம் பெரிய இது. இவங்களுக்கு சொன்ன உடனே அந்த ரோச மானம்லாம் வந்துடும்.
ஏம்மா, கடன்னு நானும் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். எனக்கும் உங்களை மாதிரி கத்த தெரியும், கோவப்பட தெரியும். கோவப்பட வச்சிடாதுங்க.
இப்போ என்ன வந்து பார்த்தாச்சுலாம், ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புங்க, நான் பிற ஒரு நாள் வீட்டுக்கு வரேன்.
ஆ சரி மக்களே, நாங்க போயிட்டு வரோம். போ.
ஏடி, ஏன் வந்த உடனே போங்க போங்கன்னு விரட்டிட்டு இருக்கா?
இது என்ன வீட்டுக்காம வந்திருக்கு இருந்து பேசுறதுக்கு? இங்க என்னத்த பேசுறதுக்கு?
கொஞ்சம் அப்படியே டீ காபி எந்தையாவது குடிச்சிட்டு பிறகு போவோமே.
எங்களுக்கு இப்ப டீ காப்பி குடிக்கிறதுக்குலாம் நேரம் கிடையாது. அடுத்தால இனி துணி பார்க்க போகணும், அதனால நேரம் ஆயிட்டுமா?
எப்படி நம்மள கலத்தி விடலான்னு தான் இருப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் அம்மா அப்பா வரவனு சந்தோஷப்படும். என் மோனும் இருக்காளே நான் பெத்தது.
சந்தோஷப்படுறதுக்கு அம்மா அப்பா அப்படி நடந்துக்கிடணும். நீங்க அப்படியே இருக்கிறீங்க.
இந்த அம்மா சொல்லதெல்லாம் இப்ப புரியாது, பிறகு அனுபவப்பட்ட பிறகு புரியும். அம்மையும் இப்படிதான் இருந்தேன், இப்ப தானே தெரியுது.
சரி, தெரியும் போது தெரிஞ்சுக்கிட்டு ஆண்டவன் நம்மள ஒரு நாளும் கைவிட மாட்டான். நம்ம நல்லது செய்யும் போது நம்மளுக்கு எப்படியாவது நல்லதா நடக்கும். இவிய செய்யணும்னு எதிர்பார்க்காட்டாலும் வேற ஆள்வ மூலமா கடவுள் செய்வாரு. அதனால அது இதுன்னு இப்பவுமே போட்டு யோசிக்காதுங்க.
அப்படி சொல்லு மக்களே.
நீர் வாய மூட, வா போவோம்.
நம்மள ஒண்ணும் பேச விட மாட்டாள.
செப்பா வந்து ஒரு குழப்பத்தை உண்டாக்கன்னே வருவா எங்க அம்மா.
மைனி.
ஆ வா வா.
அம்மா, அம்மா அப்பா வந்திருந்தாவல்ல, எங்க?
அது இப்பதான் கிளம்புனா பாத்துக்க.
ஏன் அதுக்குள்ள போயிட்டாவ? ஏதாவது கோவமா?
ஐயோ ஒரு கோவமும் கிடையாதுங்க, சும்மா என்னைய பார்க்கணும்னு இருந்தாவலாம். வீட்டுக்கு போறேன்னு நேரம் ஆயிட்டு சாப்பிடணும்னு போயிட்டாவ.
அது நம்ம இப்ப ஹோட்டல்ல தானே சாப்பிட போறோம், சாப்பிட்டுட்டு அந்த அதுக்கப்புறம் அனுப்பியிருக்கலாம்ல.
வீட்டுல காலையில எல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்துட்டாவலாங்க, அதனாலதான்.
நீங்க சொல்லி பார்த்திருக்கலாம்ல மைனியா, பாவம்ல.
சொன்னேன் கேட்காம வாடியாச்சு. சரிவே போட்டு நம்ம அடுத்து துணி எடுக்க போமா, துணி கிடைக்கும். ஒரு 2 மணி போல சாப்பிட போவோம்.
ஆமா, எடுக்க முடிஞ்ச துணியெல்லாம் எடுத்துருவோம், அதுக்கப்புறம் சாப்பிடுவோம்.
ஆ சரிம்மா, எங்க போய் கார் எடுத்துட்டு வாங்க.
ஆ அங்க பார்க்கிங்ல எனக்கு எடுத்துட்டு வரேன், ரெண்டு பேரும் வெளியே வாங்க.
ஆ சரி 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 வா போவோம்.
ஆ சரி மைனியா.
ஷோ, ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு எத்தனை பொய் சொல்ல வேண்டியிருக்கு. சரி, ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி பொய் சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம இப்போ உண்மையை சொல்லி இவ மனசு சங்கடப்பட்டு எங்க வீட்டுக்காரர் மனசு சங்கடப்பட்டு என்னத்துக்கு அதெல்லாம்.